Kavasam Konnect நேயர்களுக்கு வணக்கம். ஸ்ரீ லக்ஷ்மி அட்டோத்தரத்தின் முப்பத்தி ஒன்னாவது திருநாமம் புத்திஹி என்பது. பாண்டவர்கள், தர்மபுத்திரன் உள்ளிட்ட பஞ்ச பாண்டவர்கள் வனவாசத்தில் இருக்கிறார்கள். பன்னெண்டு வருஷ வனவாசம் முடிஞ்சு போச்சு. அடுத்து ஒரு வருஷம் அஜ்ஞாதவாசம் இருக்கணும். அந்த ஒரு வருஷ அஜ்ஞாதவாசம் மறைந்து வாழணும்னா அது சாத்தியமே இல்லை. என்ன பண்றதுன்னு யோசிச்சுட்டு இருக்கா. அந்த நேரம் பார்த்து இந்த அனந்தனர் வந்து என்னுடைய சொத்தே போச்சு, அந்த அரணிக்கட்டை தான் என் சொத்து, மான் கொண்டு போச்சு, கொஞ்சம் அஞ்சு பேரும் போய் அதை மீட்டு கொடுங்கோன்னு கேட்டார். சரி உதவி செய்வோம்னு ஐவரும் புறப்படுகிறார்கள். அந்த மானை துரத்திட்டு ஓடுறா ஓடுறா ஓடுறா. அந்த மான் போக்கு காட்டிண்டு அதுவும் கிட்டத்தட்ட மாரீசன் மான் மாதிரி ஓடிண்டே இருக்கு. கடைசியா பஞ்ச பாண்டவர்களும் களைத்து போய் ஒரு மரத்தடியில உட்காந்துடுறான். அப்போ எல்லாம் வருத்தப்பட்டு பேசினாலாம், ச்சே நமக்கு மட்டும் ஏன் இப்படி கஷ்டம் மேல கஷ்டமா வருது? ஏன்னா நாம யாருக்கு என்ன தீங்கு செஞ்சோம்? பன்னெண்டு வருஷ வனவாசம் அனுபவிச்சோம், ஒரு வருஷ அஜ்ஞாத வாசத்துக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, ஒரு மான் பின்னாடி ஓடி வந்தோம், மானை கூட பிடிக்க முடியல, ஒரே தாகம், என்ன பண்றது? அப்போ சகதேவன் சொன்னா, அதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல தீர்த்தம் தண்ணீர் முதல்ல பருகுவோம். தாகமா இருக்குன்னா தாகத்தை தணிச்சுன்னுட்டு மற்றதெல்லாம் யோசிக்கலாமே. எப்போதுமே டென்ஷனா இருக்கும்போது யோசிச்சா எல்லாமே நெகட்டிவா தான் தோணும். எங்கேயா தண்ணீர் இருக்குமான்னு பார்ப்போம்னா. தர்மபுத்திரர் உடனே நகுலனை கூப்பிட்டார். எங்கேயா தண்ணீர் இருக்கான்னு பாருன்னார். நகுலன் அப்படியே ஒரு மரத்து மேல ஏறி எட்டி பார்த்தான். தூரத்துல ஒரு அழகான பொய்கை, பொய்கை கரைக்கு போனான். அதிலிருந்து தண்ணீரை மொண்டு எடுக்க போனான். ஒரு குரல் கேட்டது, நில், நான் கேட்கும் கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லணும், பதில் சொல்லிட்டு தான் நீ தண்ணி கொண்டு போகணும்னு அது சொல்லித்து. அவன் நகுலன் பார்த்தான், நாங்க இருக்கிற தாகத்துக்கு நீ வேற கேள்வி கேட்டு இதுக்கு நான் பதில் வேற சொல்லணுமா? அட போயாட்டம் அவன் எடுக்க போனான். தண்ணீரை எடுத்தால் இறந்து போவாய்ன்னு சொன்னது. அப்பா தண்ணீர் குடிக்கலைனாலும் நான் இறந்து போற நிலைமையில தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் தன்னா கையார தண்ணி எடுத்தான், குடிச்சான். இந்த அம்பரா துணியிலையும் மொண்டு எடுத்துட்டான். வெளியில வந்தான், உடம்பெல்லாம் நீளமாச்சு, விழுந்தான், இறந்தே போயிட்டான். அடுத்து ரொம்ப நேரம் ஆகி இவனை காணுமேன்ட்டு சகதேவனை அனுப்பி வச்சார். சகதேவன் போனான். அதே மாதிரி இந்த பார் நில், இந்த தண்ணீரை எடுக்கக்கூடாது அப்படின்னுது. அவனும் அவசரமா போய் எடுத்தான், விழுந்துட்டான். அடுத்து அர்ஜுனன் போறான். என்னடா ரெண்டு தம்பிகளை காணுமேன்னு பார்த்தா விழுந்து கிடக்கா. அர்ஜுனன் உடனே என்ன பண்ணான், கெட்டிக்காரன், தன்னுடைய வில்லிலே பானத்தை பூட்டினான். பானத்தை பூட்டி யார் அது அப்படின்னா குரல் மட்டும் கேட்டுது, நீ எத்தனை பானம் போட்டாலும் என்ன ஒன்னும் பண்ண முடியாதுன்னுது. அந்த குரல் வரும் திசை நோக்கி பானம் போட்டு பார்த்தான் அர்ஜுனன், ஒன்னும் பண்ண முடியல. தாகத்துக்கு தண்ணியாவது குடிப்போன்னு போய் குடிச்சான், விழுந்துட்டான். அடுத்து பீமன், பீமனும் வரான். மூணு தம்பிகள் விழுந்து கிடக்கா, யார் அதுன்னு கேட்டான். அது சொல்லித்து, நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லுன்னுது. பதில்லாம் சொல்ல முடியாது, நீ யாருன்னு கேட்டான். அது ஒன்னும் சொல்றதா தெரியல. பீமனும் போய் தாகத்துக்கு தண்ணியை குடிச்சான், விழுந்தான். விழும்போது ஆனா என்ன பண்ணானா, அண்ணா இது நச்சு பொய்கை, இந்த தண்ணீரை குடிக்காதேன்னு மணல்ல எழுதி வச்சுட்டு போயிட்டானா பீமன்.
ஏன்னா அவனுக்கு தெரியும், மூணு பேர் இப்படிதான் வந்தா அடுத்து தர்மனும் வருவான், அவனும் தெரியாதனமா தண்ணியை குடிச்சிடக்கூடாதுன்னு அண்ணா தண்ணீரை குடிக்காதேன்னு இது விஷப்பொய்கைன்னு மண்ணுல எழுதி வச்சுட்டு பீமன் இறந்தான்னு வில்லி பாரதத்துல வில்லிபுத்தூர் ஆழ்வார் சொல்றார். இப்போ நாலு தம்பியையும் காணோம். தர்மபுத்திரர் தேடிண்டு வரார். நாலு தம்பியும் இறந்து கிடக்கான். கொஞ்சம் அவருடைய மனசு எந்த நிலைமையில இருக்கும்னு யோசிச்சு பாருங்கோ. நாலு தம்பியும் இறந்து கிடக்கான். யார் இவாளை கொன்னு இருக்கான்னு தெரியல. ஏன்னா இவ யாரையுமே கொல்றது சாமானிய விஷயம் கிடையாது. யாரோ கொன்னு இருக்கான்னு தெரியுது. அந்த எழுத்தை படிச்சு பார்த்தார். அப்ப தர்மபுத்திரர் என்ன பண்ணாராம், இப்ப நாம டென்ஷன் ஆகக்கூடாது, முதல்ல என்ன நிலைமைங்கிறத புரிஞ்சுக்கணும்னு நினைச்சார். டென்ஷன் தணியணும், புத்தி நன்னா வேலை செய்யணும்னா அதுக்கு ஒரு மந்திரம் சொல்லணுமா. அந்த மந்திரத்தை தர்மபுத்திரர் சொன்னார்னு வில்லி பாரதத்துல அழகான பாடல். அது என்ன மந்திரம்னா துவயம்னு சொல்லக்கூடிய மந்திரம். அதுதான் நாக்குக்கும் இனிமையா இருக்கும். அதுதான் சரணாகதி ஞானம். பிராட்டியோடு கூடிய பெருமாள் திருவடிகளே எனக்கு தஞ்சம், பிராட்டியோடு கூடிய பெருமாளுக்கே அடியேன் கைங்கரியம் எல்லாம் செய்ய கடவேன். இதான் அதன் பொருள். மந்திரத்தை சொல்லிட்டு அங்க போய் யாருன்னு கேட்டார். அங்க பார்த்தா ஒரு குரல் வருது. கபார், உன் தம்பிகள்லாம் என் பேச்சை கேட்காம தண்ணியை குடிச்சான், கீழே விழுந்துட்டான். நான் உனக்கு வாய்ப்பு தரேன், என் கேள்விக்கு பதில் சொல்லுன்னுது. அந்த யக்ஷன் மொத்தம் நூத்தி இருபத்தி நாலு கேள்வி கேட்கறான் வியாச பாரதத்துல. வில்லி பாரதத்துல ஒரு பன்னெண்டு கேள்வி கேட்கறான். அத்தனை கேள்விக்கும் தர்மபுத்திரர் சரியா பதில் சொன்னார். உனக்கு நாலு தம்பிகளும் உயிர் பெற்று எழுவார்கள்னு யக்ஷன் வரம் கொடுத்துட்டு அந்த யக்ஷன் தர்ம தேவனாக யம தர்மராஜனாக மாறினான். மாறிட்டு சொன்னான், நீ எதுக்காக கவலைப்பட்டாயோ அதை பத்தி இனி கவலைப்பட வேண்டாம். ஏன்னா இந்த அஜ்ஞாதவாசம் ஒரு வருஷம் எப்படி மறைஞ்சிருக்கிறதான்னு யோசிச்சேள், அதுக்கு வழி சொல்லத்தான் நான் இப்படி ஒரு லீலை பண்ணேன், அதனால கவலைப்பட வேண்டாம். தர்மபுத்திரா, யமன் நான் வரம் தரேன், இந்த அஜ்ஞாதவாசத்துல நீயே போய் யாரா ஒருத்தன்ட்ட நான் தான் தர்மபுத்திரன்னு சொன்னாலும் யாரும் நம்ப மாட்டா, இதான் நான் கொடுக்குற வரம். அது போல ஒத்தொத்தருக்கும் ஒன்னொன்னு சொல்லி ஜம்முன்னு நீங்க இருக்கலாம்னு சொல்லி அவன் அனுப்பி வைக்கிறான். இத்தனைக்கும் எது அடிப்படைனா தர்மபுத்திரனுடைய புத்தி கூர்மை. இத்தனை புத்திக்கும் எது ஆதாரம்னா அவன் சொன்ன மந்திரம் நாச்சுவைப்படு ஞானநல் மந்திரம் நவிலா. அந்த மந்திரம் சொன்னானே, அது என்ன மந்திரம்னா ஸ்ரீமன் நாராயண சரணம்னு அந்த துவய மந்திரம் ஆரம்பிக்கும். பிராட்டியோடு கூடிய பெருமாள் தஞ்சம். அந்த ஸ்ரீங்கிற லக்ஷ்மியின் பேரை சொல்லிட்டான் இல்லையா, அந்த லக்ஷ்மி கொடுத்த புத்தி கூர்மை தான் யக்ஷன் கேட்ட கேள்விக்கு இவன் பதில் சொன்னான். அப்படிப்பட்ட புத்தி கூர்மையை அருளக்கூடியவள் மகாலட்சுமி. அதை சொன்னதன் விளைவுதான் தர்மபுத்திரன் அந்த புத்தி கூர்மையால் வென்றான். அதனாலதான் தாயாருக்கே புத்திகி என்று திருநாமம். நல்ல புத்தி கூர்மையை அருள்பவள் புத்தியை நமஹா என்று தினமும் சொல்லி வந்தால் நமக்கும் புத்தி கூர்மை வளரும்படி தாயார் அருள் புரிவாள். ஸ்ரீ லக்ஷ்மி அஷ்டோத்தரத்தின் முப்பத்தி ரெண்டாவது திருநாமம் அனகா என்பது.
விபீஷண சரணாகதி, அதை பற்றி நீங்கள் எல்லோருமே அறிவீர்கள். ஸ்ரீரங்கத்துல ராமானுஜர் தம்முடைய சிஷ்யர்களுக்கு விபீஷண சரணாகதியை ஒரு உபன்யாசம் காலக்ஷேபமாக விளக்கி வருகிறார். அப்போ சிஷ்யர்கள்லாம் அமர்ந்து கேட்கிறார்கள், ராமானுஜர் விளக்கம் அளிக்கிறார். அப்போ ராமானுஜர் சொன்னாராம், விபீஷணன் இலங்கையிலிருந்து புறப்பட்டு ராமபிரானே கதி என்று எம்பெருமான் ராமன் திருவடிகள்ல சரணாகதி செய்வதற்காக புறப்பட்டு வந்தான். அப்போது வானர வீரர்கள்லாம் சேத்து கரையிலே நிற்கிறார்கள். பக்தர்களை முன்னிட்டு தான் பகவான்கிட்ட போகணும். அதனால விபீஷணன் அவள்கிட்ட பிரார்த்திக்கிறான், ராமனே தஞ்சம் என்று அடியேன் வந்திருக்கிறேன், அடியேன் விபீஷணன் வந்திருக்கேன்னு போய் சொல்லுங்கோ, ராமபிரானுடைய அனுகிரகத்தை வேண்டி வந்திருக்கிறேன், சரணாகதி செய்ய வந்திருக்கிறேன் எல்லாம் சொன்னான். அப்போ சுக்ரீவன் முதல்ல கிடுகிடு கிடுன்னு ராமன்ட்ட போனானா, ஆஹ் ராமபிரானே, இந்த ராவணனுடைய தம்பின்னு சொல்லி கொண்டு ஒரு அரக்கன் வந்திருக்கிறான், அவன் ஏதோ நல்லவன்கிறான், சரணாகதிங்கிறான், அது என்ன அரக்கன்னாலே பொல்லாதவன் தானே, அதுல என்ன நல்ல அரக்கன் பொல்லா அரக்கன்னு வித்தியாசம் வேறயா? அதெல்லாம் கிடையாது, அரக்கன்னாலே கெட்டவன், ஆனா என்னமோ சரணாகதிங்கிறான், பகவானே அவனை நம்பிடாதீங்கோ, ஏன்னா கூட பிறந்த அண்ணனையே எதிர்த்து அண்ணனையே கொல்லணும்னு சொல்லிட்டு ஒருத்தன் வரான்னா அவனை நம்பலாமா? ராமன் என்ன பண்ணா, இருங்கோ அவசரப்படாதீங்கோ, எல்லா வானராளையும் கூப்பிட்டு நான் கருத்து கேட்கிறேன், அவரவர் கருத்துக்களை சொல்லுங்கோன்னா. சுக்ரீவன் சொல்லிட்டான், என் கருத்து சொல்லிட்டேன், இவனை கொல்ல வேண்டும், இவனை ஏத்துக்க கூடாது. கடைசியா ராமன் ஹனுமான்கிட்ட கேட்டான், நீ என்ன சொல்கிறாய்ன்னு கேட்டான். ஏன்னா கண்டவன் பேச்ச கேட்கிறத விட கண்டவன் பேச்சை தான் கேட்கணும். ஹனுமான் உண்மையிலேயே போய் கண்டவர், இலங்கையில போய் பார்த்திருக்கார். அதனால ஹனுமான்கிட்ட கேட்டான், நீ என்ன நினைக்கிறேன்னா. ஹனுமான் ரொம்ப பணிவோடு ராமன்கிட்ட சொன்னார், ராமபிரானே உங்களுக்கு தெரியாத ஞானமெல்லாம் ஒன்றும் கிடையாது, நீங்கள்லாம் ப்ரகஸ்பதியை விட பெரிய மேதாவி, ஏதோ அடியனையும் மதிச்சு கேட்கிறேள், தெரிஞ்சதை சொல்றேன். இந்த விபீஷணன் நல்லவன், இவன் வடிவில் இலங்கையிலே தர்மமே இவ்வளவு நாள் வாழ்ந்து கொண்டிருந்தது, நான் போய் பார்த்திருக்கேன். மேலும் இவனுடைய மகள் திரிஜட்டை, வால்மீகி ராமாயணப்படி திரிஜட்டை விபீஷணன் மகள் என்று நாம் பார்க்கிறோம், கோவிந்தராஜர் வியாக்கியானத்திலையும் இருக்கு. இவன் மகள் திரிஜட்டை தான் சீதைக்கு அசோகவனத்துல கொஞ்சம் ஆதரவாக இருக்கிறாள். என் உயிரை ராவணன் பறிக்க பார்த்த போது கூட இந்த விபீஷணன் தான் தூதனை கொல்லக்கூடாதுன்னு சொல்லி என் உயிரை காத்தான். இவன் நல்லவன் ஏத்துக்கலான்னாராம். மொத்த வானராலும் இவன் கெட்டவன் ஏத்துக்க கூடாதுன்னா, ஹனுமான் நல்லவன் ஏத்துக்கலான்னார். ஆனா ராமன் தன் திருவுள்ளத்தை வெளியிட்டானா. என்னன்னா, இவன் நல்லவனா கெட்டவனாங்கிறது முக்கியம் இல்ல, வந்துட்டா ஏத்துப்பேன்னா. அப்ப ஹனுமான் கட்சியும் இல்ல, வானராள் கட்சியும் இல்ல, இவ கெட்டவன் ஏத்துக்காதே, அவர் நல்லவன் ஏத்துக்கோ. ராமன் சொன்னான், மித்ரபாவேன சம்பிராப்தம் நத்யஜேயம் கதஞ்சன தோஷோ யத்யபி தஸ்ய ஸ்யாத் சதாமேதத் அகர்ஹிதம். நண்பன்னு பொய் சொல்லின்னு வந்தாலும் ஓகே, வந்துட்டா ஏத்துப்பேன், நல்லவனோ கெட்டவனோ ஏத்துப்பேன்னா. ஆனா பெருமாள் சுதந்திரமானவர், அதனால அவர்கிட்ட ஒருத்தன் போனா பெருமாள் உடனே அங்கீகரிக்கிறார்னா, அதுக்காக பெருமாளுடைய கருணையை குறைச்சு சொல்லல. ஆனாலும் என்ன பண்றார், விபீஷணனுக்கே இப்படி கேள்வி கேட்கிறாப்புல கேட்டுட்டு அப்புறம்தான் அங்கீகரிக்கிறார். ஆனா மகாலட்சுமி தாயார் எப்படின்னா அந்த காலதாமதம் கூட பண்ண மாட்டாளாம். ஏன்னா ஹனுமான் ராமராவண வதமானவாரே சீதையிட்ட போறார் அசோகவனத்துல. ஒரு அனுமதி தாருங்கள், இந்த அரக்கிகள்லாம் உங்களை துன்புறுத்தினாலே அவளை துவம்சம் பண்ற அனுமதி தாருங்கள்னு கேட்டார். சேச்சே, அவளெல்லாம் என்னடா பெருசா தப்பு பண்ணிட்டா, மன்னிச்சு விட்டுடுன்னு சொன்னா இல்லையா சீத்தை. அப்போ அனுகிரகம் பண்ணும்போது perumal யோசிச்சு தாமதிச்சு பண்றார். தாயாரோ தாமதம் இல்லாமல் அனுகிரகம் பண்றா. பெருமாளை குறைச்சு சொல்றோம்னு அர்த்தம் இல்ல, அவர் பண்றது ஸ்பீடு தான். ஆனா அதை விட ஸ்பீடா தாயார் அனுகிரகம் பண்றா. அனுகிரகம் பண்றவாளுக்கு எது குறைனா தாமதப்படுத்திட்டா குறையாம். அதனால குறையில்லாதவள் அனகான்னு அழைக்கப்படுகிறாள். அகம்னா குறையோடு கூடியவர், அனகானா குறை இல்லாதவள். எந்த குறைனா அடியார்கள் அருள் வேண்டி வரும்போது தாமதம் செய்தல் என்ற குறை இல்லாதவள் அனகா. அனகாயை நமஹா என்று தினமும் சொல்லி வந்தால் அந்த சீதாதேவி நம்மையும் தூய்மையானவர்களாக ஆக்கி இனி எந்த தப்பும் செய்யாதபடி நாம் தூயவர்களாக வாழ அருள் புரிவாள். ஸ்ரீ லக்ஷ்மி அஷ்டோத்தரத்தின் முப்பத்தி மூன்றாவது திருநாமம் ஹரி வல்லபா என்பது. பகவான் மட்டும் அவருடைய திருக்கண்களால ஒரு பார்வை பார்த்துட்டார்னா நம்முடைய பாபங்கள் எல்லாம் அந்த பார்வையை அபகரிச்சுன்னு போயிடும். அதனாலதான் பெருமாளுக்கு ஹரிஹி என்று திருநாமம். ஹரினா அபகரிப்பவராம். எதை அபகரிக்கிறார்னா நம்முடைய தோஷங்கள், பாபங்கள், கஷ்டங்கள் எல்லாத்தையும் அந்த திருவரங்கநாதன் நம்பெருமாள் அவருடைய ஒரு பார்வை நம் மீது பார்த்தால் போதும், எல்லாத்தையும் அபகரிச்சுன்னு போயிடுவார். ஆனா அங்கதான் ப்ராப்ளமே ஆரம்பிக்கிறது. பக்தன்னு சொல்லிட்டு நாம போறோம். நல்லா கவனிங்கோ, பக்தன்னு சொல்லிண்டு நாம போறோம். எத்தனையோ பாபங்கள் தெரிஞ்சோ தெரியாமலோ பண்ணியிருக்கோம். அந்த perumal முன்னாடி போய் நிக்கிறோம். அந்த நம்பெருமாள் ஸ்ரீரங்கத்துல உற்சவர் எழுந்தருளி இருக்கார் இல்லையா, அவர் நம்மளை கட்டாட்சம் பண்ணுவார்னு எதிர்பார்த்து நாம போய் நின்னோம்னா perumal பாக்குறார், ஏண்டா இவன் என் பக்தன்னு சொல்லிட்டு வரான், நான் சாஸ்திரத்துல சொன்ன எதையுமே இவன் பின்பற்றலையே, இவன் முகத்தை பார்க்கவே பிடிக்கல, என்ன பண்ணலான்னு பாக்குறாராம் perumal. வலப்புறம் திரும்பினா அங்க ஸ்ரீதேவி தாயார் இருந்துட்டு, இங்க என்ன பார்வை, நம்ம குழந்தை ஒருத்தன் வந்திருக்கான், அவன் ஏதோ கஷ்டம்னு சொல்லின்னு வந்திருக்கான், என்னன்னு கேட்டு அனுகிரகம் பண்ணுங்க, என்ன என் முகத்தை பார்த்துட்டு இருக்கேள், அவனுக்கு அனுகிரகம் பண்ணுங்கிறாளாம். முகத்தை லெப்ட் சைடு திருப்பிக்கிறாராம். லெப்ட்ல திரும்பினா இங்க பூமி தேவி தாயார் இன்னமுமா அனுகிரகம் பண்ணாம சும்மா இருக்கேள், ஏன் பக்தன் வந்து காத்திருக்கான் உங்களுக்கு தெரியலையா, அனுகிரகம் பண்ணுவதிலே என்ன தாமதம்னு அந்த தாயார் கேட்கிறாளாம். மேல் நோக்கி பார்க்கலான்னு பார்த்தா ஸ்ரீரங்க விமானத்திலேயே ஒரு மங்கள தீபமாக ஸ்ரீரங்க நாச்சியார் இருந்துட்டு, இன்னுமா கட்டாட்சம் பண்ணவில்லை, சீக்கிரமாக பக்தனுக்கு வேண்டியதை கொடுங்கோ, தாமதமாறுது, அடுத்த பக்தன்லாம் காத்துன்னு இருக்கா, எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணணுங்கிறா. இது என்னடா இது, எந்த பக்கம் திரும்பினாலும் வம்பா இருக்கேன்னு perumal என்ன பண்றார், தலையை குனிஞ்சுடுறாராம். மேலையும் பார்க்க முடியல, பக்கவாட்லையும் பார்க்க முடியல, தலையை குனியறேன்னு குனிஞ்சார். குனிந்தால் திருமார்புலையும் நாச்சியார் இருக்கா. தேசிகன் இன்னும் சுவைபட ரசிக்கிறார். பாதுகா தேவியாகவும் அதே தாயார் இருக்கா. அப்போ அந்த பாதுகா தேவியாகவும் திருமார்பு நாச்சியாராகவும் தாயார் இருந்துட்டு இங்க ஏன் குனிஞ்சு பாக்குறேள், அவனை பாருங்கன்னாலாம். perumal சொன்னாராம், இப்படி பண்ணா நான் என்னதாமா பண்ணுவேன், எந்த பக்கம் திருப்பினாலும் திரும்ப திரும்ப அவனை பாருன்னு சொல்றியே. அப்போ தாயார் சொல்றாளாம், அவன் ஆயிரம் தோஷம் பண்ணியிருக்கட்டும், தப்பு பண்ணியிருக்கட்டும், பாபம் பண்ணியிருக்கட்டும், எல்லாம் அப்புறம் உங்க முன்னாடி வந்துட்டான் அவன், இன்னைக்கு பக்தியோட வந்தான், பக்தி இல்லாம வந்தான், இதெல்லாம் அப்புறம் வந்து நின்னுட்டான். உங்களுடைய அருட்பார்வைக்குன்னு ஒரு வேல்யூ இருக்கு. நீங்க மட்டும் ஒரு பார்வை பார்த்துட்டேன்னா அதுக்கப்புறம் அவன் ஏற்கனவே செஞ்ச பாபங்கள்லாம் நீங்கி அவன் தூய்மையாயிடுவான் இல்லையா? அவன் தூய்மையானப்புறம்தான் நான் பார்ப்பேன்னு சொல்றதை விட நீங்களே பார்த்து அவனை தூய்மையாக ஆக்கிவிடலாமேன்னு கேட்டாளாம். இப்படி பல படிகள்ல பகவானை சூழ்ந்திருந்து அவன் ஹரி, நம் பாபங்களை அபகரிக்க வைப்பவன். அவன் நம்மை பார்க்கும்படியாக இவள் தானே செய்யறா. அதனாலதான் தாயார் ஹரி வல்லபா என்று அழைக்கப்படுகிறாள். அப்போ நம் பாபங்களை அபகரிக்கும் ஹரியாக அவரை ஆக்குவதற்காக இவ வல்லபா மனைவியாக கூட இருக்கா. அப்போ ஹரி என்ற பெருமாளுக்கு மனைவி ஹரி வல்லபா, நம் பாபங்களை அபகரிக்கும் பெருமாளுக்கு தேவியாக உடன் இருப்பவள் ஹரி வல்லபாயை நமஹா என்று தினமும் சொல்லி வந்தால் அந்த பாதுகா தேவி அரங்கன் நம்மை பொறுத்தருளி நம்முடைய எல்லா பாபங்களும் நீங்கும்படியாக அவன் கட்டாட்சத்தை செலுத்தும்படி நமக்கு அருள் புரிவாள். நன்றி, வணக்கம்.